பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க வந்து விஜய் அவருக்கு அரசியல் இது அப்படிங்க பிஜேபி இந்த இயேசு நிகழ்ச்சி பால அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவாறு திரைமுறைவுக்கு பின்னால் நீங்க இருவரும் செய்வீங்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது இது இரண்டு பேருமே நீங்க திரைத்துறையை சார்ந்தவர்கள் தமிழ் இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் அஞ்சுகிறேன்

என்ன அளவுக்கு கூலி வாங்கினா கிடையாது இஸ்லாமிய கைக்கூலி கிறிஸ்தவ கைக்கூலி இந்த இதுல வந்து இப்ப அதிமுகவை ஏத்தீங்கன்னா அது அது வந்து திமுக இப்போதைக்கு இப்போதைக்கு இங்க இப்ப தம்பி விஜயன்னு நம்ம எதிர்க்கலை எதிர்க்கிறதுங்கிறது வேற எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக காங்கிரஸ் எல்லாம் நாங்க எதிர்த்தோம் கேள்விகளை எழுப்பே விமர்சனம்னு சொல்றாங்க இப்ப அவரை எதிர்த்தா இப்ப திமுக பேட்டி திமுக அரசுங்கிறாங்க கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்க நல்லது கேட்டது பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக திமுகவுக்கு சார்பாக பிஜேபிக்கு சார்பாக இவருக்கு சார்பாக எவருக்கும் சார்பாக வரல நாங்கள் மக்களுக்கு சார்பாக இந்த மண்ணுக்கு சார்பாக எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள் அதனால இந்த சார்பு அரசியல் இந்த பதவி பணம் இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு இல்லை எங்கள் ரத்தத்திலேயே அது இல்லை எங்களுடைய தலைவன் அமெரிக்க வல்லாதிக்கம் வந்து நீங்கள் பிரபாகரன் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள் நாடடைந்து தருகிறோம் அதிபராக இருந்த ஆடுங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை உங்களுக்கு கொடுக்கிறோம் நீங்கள் அதை வைத்துக் கொண்டு நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் திரிபோணமலை கடத்தலத்தை கடற்பந்த தளத்தை நீங்கள் எனக்கு ஐந்து ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீசுக்கு கொடுங்கள் அது ஒப்பந்தமா அவர்கள் போய்விட்டார்கள் இதே தேவையே இதே டிமாண்ட் இதே வைக்கும் போது கூட்டு பேசும் போது சிலர் சீனா தகவலையை பெற்றுக் கொள்ளலாம் அருகிலே இருக்கிறது சிலர் சீனா அருகிலிருந்து அடிக்கடி மூக்க நீட்டும் அமெரிக்க தகவலையை பெற்றுக் கொள்ளலாம் என்று இதில் எந்த முடிவு எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும் அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர் இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார் இந்த நாடுகள் அவர் பக்கம் என்று நம்மை இதுல எந்த முடிவை இப்ப நான் நினைத்திருந்தா எப்பவோ இந்த நாட்டில் எவரோட கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்பி சொத்து கோடி இதெல்லாம் வாங்கிக்கிறோம் அது அதனால நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க

ஏதிர்பிருக்கலாம் இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் இன்னும் இருக்கிறார் அலெக்ஸ் கொலியல் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா ஜப்பானிய மொழியல் ஆய்வறிஞர் சுஷ்முக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களினுடைய மொழியில் இருந்த உயிர் சொற்கள் தலை சொற்கள் எடுத்து எங்கள் மொழியை செல்விப்படுத்திக் கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உலக மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சந்தம் யாப்பு நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று நீங்கள் உலகத்திலேயே தங்கள் தாய்மொழியிலே ஆராய்ச்சி இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை கிடைக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அதே கவிஞர் சொல்கிறார் அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இப்படி ஆலச்சர்ந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லான் கொண்ட என்னுடைய உயிர் தாய்மொழியை சனியன் அதை விட்டு ஒழியுங்கள் என்று பெரியார் சொல்வதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உன் தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் பிடித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை எடுத்துக்கூடாது என்று பேசியதை ஏற்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு பேசி கதை என்று சொன்னதை நீங்கள் சொல்லுங்க முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று கொள்ளும் என்று என் மூலாத இளங்கடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உயிரியல் உண்மையை விபச்சாரி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா எது உலகம் மறை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்னறியை எவரிடே தந்ததில்லை என்று எல்லோரும் கொண்டாடிய என் திருக்குறளை வந்து இது திருக்குறள் வள்ளுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பன கைக்குடி என்று பேசியதை நீங்கள் ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொன்மை ஒரு தொருநாப்பியம் தந்தவனை அவன் ஒரு ஆரிய அடிமை பார்ப்பன கைக்குடி என்று பேசியதை ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா தமிழையும் தமிழரையும் இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் தமிழர் என்று பேசுவதை இன எழுச்சிக்கு எதிரானது என்று கேள்வி உங்களுக்கு வருகிறதா ஒரு சமூக தொண்டாற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்னாரே ஐயா ராமசாமி அவர்கள் இங்கிலீஷை எல்லோரும் படியுங்கள் என்று இங்கிலீஷ் மொழியின் அபிமானியாக மாறியது தேசாபிமானம் கூட என்கிற கோரிக்கையை முன்வைத்தது இனாபிமானம் கூடாது என்று சொன்ன அவர் பணாபிமானம் கொண்டிருந்தது ஏதாவது நான் எழுப்புகிற கேள்விக்கு யாரிடத்தில் பதில் ஆரிய பார்ப்பனன் உன்னைய தாசி மகன் என்று எழுதி வைத்துவிட்டானே வேசி மகன் என்று சொல்கிறானே உன்னை என்று எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்ல முடியுமா உன்னை சூத்திரன் என்று சொல்லிவிட்டான் நான் சொல்லிவிட்டான் என்னை மட்டும் சொன்னானா உன்னையை சொல்லிவிட்டான் உங்களை சொல்லிவிட்டான் தமிழர்கள் உங்களை தாசி மகன் உங்களை நேசி மகன் உங்களை இந்த மாதிரி எழுதி வச்சு விட்டான் என்று சொல்றாரே அப்போ உங்களை எழுதவில்லையா என்று முன்னாடி இருந்தவர்கள் கேள்வி என்னை எழுதிட்டான் அப்ப உங்களை எழுதிலும் நீ மேலானவன் அம்பேத்கர் சொல்கிறார் அவன் வகுத்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த பிராமணன் சத்திரியன் சூத்தர் வைசியன் சூத்திரன் இதை தாண்டி இன்னும் ஒரு வர்ணம் இருக்கடா இடிவான வர்ணம் பஞ்ச மரன்ட்டு மிக கொடுமைன்னா என்ன அம்பேத்கர் சொல்கிறார் அதுக்கு சொல்லுகிறார் இந்த சூத்திரம் நான் சொல்ற சூத்திர வர்ணாசிரமம் எல்லா மொழிகளும் தேசிய இருக்குது மலையாளத்தில் இருக்குது கன்னடத்தில் இருக்குது மகா மராட்டியத்தில் இருக்குது குஜராத்தில் இருக்குது எல்லாத்திலும் சூத்திரம் இருக்கிறது ஆனால் எல்லாத்தையும் விட்டுவிட்டு விட்டு தமிழன் என்னையை ஒன்னையை சூத்திரன் சொல்லிவிட்டான் என்றால் அப்ப மத்தவை என் மொழியில் உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில என்ன இருக்கு உன் மொழியில என்ன இருக்கு அருகிலே இருக்கிறார் கன்னடர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் தெலுங்கர் அவர் மொழியில எல்லா இருக்கா அருகிலே இருக்கிறார் மலையாளி அவர் மொழியில எல்லா அருகில் குஜராத்தி அவர் அவர் மொழியில அருகில் எல்லா அருகில் இருப்பது இந்த மொழியில் இல்லாது போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ன சொல்வது எப்படி சொல்வது இது என்ன மாதிரியான முறை பார்ப்பனன் பார்ப்பனது யார் அந்த பக்கத்தில் பார்ப்பனன் நம்ம மக்கள் அந்த தம்பிதங்கள் அருமை உடன் பிறந்தவர்கள் கவனிக்கணும் பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் யார் அந்த நம்ம நம்மில் கீழான மக்கள் யார் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் இந்த நான்கு கூட்டமும் கும்பலும் நமக்கு எதிரிகள் என்று நாள் செய்தியில பதிவு செய்திருக்கிறார் என்றால் பார்ப்பனன் சரி நம்மில் கீழானவன் யார் யார் உங்களில் கீழானவன் யார் கிறிஸ்தவன் இஸ்லாமிய நமக்கு எதிரி என்றால் நமக்கு யார் அந்த நமக்கு இந்த கேள்வி எழுமையா இந்த கேள்விகளை எழுப்பின ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஆதரவு தமிழ் தமிழ் தேசியர்களுக்கு ஆதரவாக வராது என்று நீங்கள் எப்படி கேட்க நான் பேசுவது எவனுக்கமாக அல்ல தான் என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மாண தமிழ் மக்களுக்காக மாண தமிழர் தமிழ் பிள்ளைகளுக்காகத்தான்

கொண்டிருக்கிற என் இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை பயணிக்கும் போது என் முருகப் பெருமான் என்ற போது அவன் என் இறை அல்ல என் மூகாதை என் முப்பாட்டன் என்று சொல்ல வைத்தேன் மறுக்க முடியல ஒரு வேணும் அது வரை இந்த முருகன் இன்று யார் இருக்கிறது அவன் பேரன் நான் வரைந்த முருகன் தான் நாட்டாட்டியிலும் எல்லா வீட்டு திருமண அழைப்பு என் முருகன் என் மோதாத யார் நான் தொட்ட பிறகு அன்னைக்கு என்னை நீ இந்து முன்னணியா நான் வீர தமிழர் முன்னணி என்று போட்டேன் காடு எரிந்து வருகிற போது எப்படி தடுப்பீர்கள் குறுக்கே ஒரு காவாயை தான் நெருப்பு தடுக்கப்படும் அப்படி தடுக்க ஒரு வழி தொட்டேனங்க என் முருகனை மேல் மேல் வெற்றி மேல் சேர்த்தார்

ஏனோ உனக்கு இறை உனக்கு கடவுள் எனக்கு என் பாட்டன் என் ரத்தம் என் உறவினன் உள்ள தீட்டுள்ள துவத்துப் போறேன் எங்க இருந்தாலும் பெரிய பெரிய ஆளையங்கள் கற்பித்ததான கோயிலுக்குள்ள போகாத பிராமணர்கள் இங்க உள்ள வராத அந்த தீட்டு இவங்க உள்ள போகாத முட்டாள் தனம் கோயிலுங்களுக்கு வழிபாட்டுத் தலம் அல்ல என் உடன்திறந்தார்களே அது வரலாற்று பேராவணம் வெறும் வழிபாட்டு தலம் அல்ல உள்ளே இருக்கிறான் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் ஆனா அங்க போகாத அந்த இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளம் இருக்குது எல்லாம் அது அப்புறம் போகாத வெளியே வா வா கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதி எல்லாம் கட்டடிச்சு ஓங்கிற இருந்து கோயிலிருந்து வெளியேற்றி புகமுடிய கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த பகுதியில் வெற்றியாளர்கள் அவரை பேசுறது என்ன நீங்கள் இன்று பெரியார் இளவயதில் இருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை நீதி பெரியார் கொண்டு போய் சத்தவன் என் இனம் சத்தவரை முடிவு பண்ண இவன் நமக்கானவை இல்லை இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்ல அப்ப என்ன முடிவது என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நானே எடுத்து உண்பது போல என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்று முடிவெடுத்து காலத்துக்கு என்னை போல உணவு பெற்ற

திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு ஒரே சின்ன உதயசூரியன் கட்டமைப்பு சின்னம் அரசு திட்டமா எல்லாத்திலையும் உதயசூரியன் தான் கொண்டு வச்சிருக்கு தனியா நீங்கள் ஆனால் ஓட்டு காசு ஜெயிக்கிறான் ஐயா புகழ்ச்சியில் துறை தேவைப்படுது முயற்சியில் வளர்க்கு நம்பிக்கை தான் இப்படி அதுல வரல நாங்க சொல்றீங்க ரெண்டு பேரும் திரைத்துல இருந்து வந்தா நான் ரசிகர்களை சந்திக்கல மக்களை சந்திக்க என்னை பார்க்க வர்ற கூட்டம் ரசிகர் கூட்டம் இல்ல கருத்தியல் கூட்டம் தத்துவ கூட்டம் போராளிகள் கூட்டம் கொள்கை கூட்டம் நான் வைக்கிறது பதர்கள் அல்ல மணிகள் நெல் ஒன்பது ஓராயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும் அதனால மரகேள்விதோ வைக்கீங்க நீங்க வந்து என்ன அதுல என்ன துணை கேள்வி வச்சாங்க நீங்க திமுக உங்க மகன் நான் சொல்றேன் பாருங்க நான் இருக்கும் வரை இந்த நிலத்தில் இந்திய கட்சி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி என்று எதிரி எதிரி என்கிறீர்களே காங்கிரஸ் யாரும் உங்களுக்கு காங்கிரசுக்கு பிஜே பிக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் என்ன உயர்ந்த வேண்டும் தம்பிதங்க கிட்ட சொல்றேன் என் பேரன் பெற்றோர்கிட்ட சொல்றேன் காங்கிரஸுக்கு பிஜே அமைக்கும் ஒரு புள்ளி மாதவர் கட்சியில் அவர்களுக்கு கொடியிலே

காங்கிரஸ் நாட்டில் எல்லா திராவிட தலைவர்களும் ரத்த ஆறு ஓடும் கலவரம் வெடிக்கும் என்றார்கள் நம்புங்கள் என் உடன் ஒரே ஒரு மகன் இந்த நிலத்தில் பிரபாகரன் மகன் நான் மட்டும்தான் ரத்த ஆறு கூட ஓடட்டும் செத்து கூட விழுகிறோம் எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம் நீதியை சொல் என்று கேட்டவன் ஒரே மகன் உங்கள் மகன் தான் வரைவில் ஆர்கேல இருக்க அந்த தேடி பாருங்க என் பேட்டியும் என் வரைவும் இருக்கு அறிக்கை சும்மா அவருக்கு அவராக போயிருக்கீங்க என்னை போல ஒருவன் சொன்னதுண்டா இந்த நிலத்தில் என்னையை தாண்டித்தான் இந்த நிலத்தில் இந்த கட்சிகள் வரும் திராவிட கட்சிகள் தோல் கொடுக்காது ஏது இந்திய கட்சிகள் பிஜேபி காங்கிரஸ் இங்க இடம் ஏது இடம் ஏது இடம் என்னைய போல உறுதியாக இந்த கட்சிகளோட உடன்பாடு இல்லை நான் இருக்கும் வரை வராது அதிகாரத்தில் இருந்து வந்துவிடும் சொல்றது நீ எது என் வீட்டிலே ஒரு வாயு காவலன் போடுகிறேன் வாட்ச்மேன் எதற்காக போடுகிறேன் திருடன் திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடி விட்டு ஓடும் போது விரட்டி பிடிக்கவா யாராவது சொல்லு என் வீட்டில் இருக்கிறவர்கள்ட்ட வாயு காவலன் என்ன சொன்னா படுங்கம்மா நிம்மதியா இருக்குமா நான் இருக்கமா இவன் வீரன் இவன் பாதுகாவன் இவன் இந்த பணிக்கு தகுதியானவன் அதை விட்டுட்டு அம்மா கதவை பிடிக்கணுமா உள்தாப்பா போட்டுக்கிறோமா நல்லா அது ஒண்ணுமா அம்மா பாத்துமா திருட வந்துற போறாங்க அதுக்கு எதுக்குடா நீ தண்ட சம்பளம் வாங்கிட்டீங்கன்னு நின்னுக்கிட்டு இருக்க இத சொல்றதுக்கு சௌகிதா சௌகிதா நிக்கிறவன் நாயங்கடா நில்ரா அப்படினு சொல்லணும் இல்ல தொட்டு பாரா என்னை தாட்டி நீ உள்ள வரணும் நான் தான் தான் கேக்குறேன் சொல்றோம் நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்படுத்தும் பிறந்த மான தமிழ் மகளும் தான் நான் இருக்கும் வரை அது வளராது வெல்லாது அப்படி சொல்ல முடியல சீமானுக்கு போட்டா பிஜே வந்துரும் சீமானுக்கு போட்டா பிஜி வந்துரும் உனக்கு போட்டா உடனே வந்துரும் அதானே அதே வாழேன்னு சொல்ல முடியாது நீ ஒரு கோணை பிறவி கோணை அப்படி என்ன பண்ணணும் பாட்ட சொல்லி சொல்லணும் சீமானுக்கு போட்டாலேன்னு சொல்ல கூடாது பிஜேபிக்கு கூட சொல்ல முடியல உனக்கு வீர மகனி சீமானு போடாது என்ன கிருத்தவசராமே மக்கள் போட்டா அவன பிடிக்க முடியாது

நிலத்தை வளத்தை கெடுக்கிற நான் ஆபத்தானவன் நான் நேர்மையின் மகன் இதையெல்லாம் காக்க நின்ற காவல் தெய்வம் நீ பயப்படுற கார்பரேட் முதலாளி போட தனி விற்பனைக்கு கிடையாது கிடையாது சட்டம் தனிப்பெரும் முதலாளிகள் நடத்துற பள்ளி கல்லூரிகளோட சண்டை போட்டி எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு நடத்துகிற பள்ளி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இது இல்லாத தரம் ஒரு முதலானி நடத்துகிற மருத்துவமனை எப்படி இருந்தது எப்படி ஒரு கல்லூரியில் வந்துடுது போவோம் ஆக சிறந்த மருத்துவம் சிறந்த போக்குவரத்து பயனுக்கு சரியான பாதை மோதி பார்ப்போம் நான் செய்வேன் தெரியும் நினைக்கிறேன் அதனால நீ பயப்படுற

இந்திய நிலத்திலே முதலால் ஐய ஸ்டாலின் அச்சத்தை கைவிடுங்க அச்சம் என்பது கோரைகளின் சொல் வீர மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் சொல்றார் எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம் எங்கள் பாரம்பரிய தெரியாத மூன்று எழுத்து பயம் எதுக்கு பயம் பயப்பட வேண்டியது நான் நானும் சொல்ற நான் இருக்கிற வரை வராது நிம்மதியா இருக்கு என்ன நீங்க செய்யணும் எனக்காக தெரியும் அவ்வளவுதான் சொல்லுங்க தெரியப்படுத்தீங்க இன்னும் பயமா இருக்கா அவர்கள் கூட கொண்டு சாகிறார்கள் நீங்க பார்த்துக் கொண்டு தமிழ் இனம் இனிமே அடித்துக் கொண்டு சாப்பிடுவா அதை செத்துக்கிட்டு இருக்கேன் பாதுகாக்கதான்